தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உலகத்தில் உள்ள தெரியாத விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக அல்லது நமது வரலாற்று விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக முன்பெல்லாம் கற்றவர்கள் பண்டிதர்களிடம் கேட்டறிந்தோம். ஆனால் இன்றைய இளைய தலைமுறையினர் தாம் அறியாத விடயங்களை இலகுவாக தேடி பெற்றுக் கொள்வதற்காக கற்றவர்களை பண்டிதர்களை நாடுவதை விட இணையத்தையே இணைத்துக் கொள்கின்றார்கள். இணையத்தில் தேடுபொறிகள் மூலமாக மிக இலகுவாக அவர்கள் தகவல்களை பெற்றுக் கொள்கின்றார்கள். இணையம் இல்லையென்றால் எதுவுமே இல்லை என்ற நிலைக்கு இன்று எல்லோரும் தள்ளப்பட்டு விட்டோம். அந்த அளவுக்கு உலகம் சுருங்கிவிட்டது. யூடியூப் யூடியூபில் நீங்கள் தேடுகின்ற விடயங்களை கற்றுக்கொள்வதற்காக பார்க்கவும் முடியும். காணொளிகள் நிறையவே இருக்கிறது. யூடியூபில் வீடியோக்களை பார்த்திருக்கின்றீர்களா? இனிமேல் யூடியூபில் வீடியோ பார்ப்பதற்கு முன்னால் இந்த விடயத்தையும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த விடயம் என்ன கேட்போமா? என்ன சொல்றீங்க பகுதியில்? யூடியூப் என்பது ஒரு பெரிய ஊடகமாக வளர்ந்துவிட்டது. தனியாக டிவி ஆரம்பிப்பதற்கு பதிலாக உங்கள் நண்பர்கள் நால்வரை சேர்த்துக் கொண்டு செலவே இல்லாமல் ஒரு சேனல் யூடியூபில் ஆரம்பித்து விடலாம். சரியான பதிவுகள் பதிவேற்றம் செய்து பயனாளிகளை அதிகம் சேர்த்துவிட்டால் அதன் மூலம் நீங்கள் லாபமும் பார்க்கலாம். கூகுளுக்கு அடுத்த விளம்பரம் மூலம் பெரிய அளவில் வர்த்தகம் ஈட்டும் ஓர் ஊடகமாக யூடியூப் திகழ்கிறது. கூகுளின் ஓர் அங்கம்தான் யூடியூப் என்பது பெரும்பாலும் நட்டிஷன்கள் அனைவரும் அறிந்தது தான். இனி யூடியூப் பற்றி பலரும் அறியாத சில உண்மைகளை என்ன சொல்றீங்க பகுதியில் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். முதலாவது உண்மை, ஒவ்வொரு நிமிடமும் யூடியூபில் நூறு மணி நேரத்திற்கான காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. இரண்டாவது உண்மை, யூடியூப் ஏறத்தாழ ஒரு பில்லியனுக்கும் மேலான பயனாளிகளை வைத்திருக்கிறது. இது இன்டர்நெட் பயனாளிகளின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு. மூன்றாவது உண்மை, முதல் யூடியூப் பதிவு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பதிவேற்றம் செய்யப்பட்டது. அந்த காணொளியில் இணை நிறுவனர் ஜாவேத் கரீம் தோன்றியிருந்தார். நான்காவது உண்மை, பேபால் நிறுவனத்தின் மூன்று முன்னாள் பணியாளர்கள் சேர்ந்து ஆரம்பித்ததுதான் யூடியூப்.
ஐந்தாவது உண்மை, யூடியூப் துவங்கிய பதினெட்டு மாதத்தில் கூகுள் அதை ஒன்று புள்ளி ஆறு ஐந்து பில்லியன் டாலருக்கு வாங்கியது. ஆறாவது உண்மை, கங்னம் ஸ்டைல் பாடல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். கங்னம் ஸ்டைல் பாடல் பதிவுதான் யூடியூப் காணொலி பார்வை எண்ணிக்கையை மேம்படுத்த முக்கிய காரணியாக இருந்தது. அந்த அளவுக்கு அந்த பாடல் மிகவும் பிரபலமடைந்து சாதனை படைத்தது. ஏழாவது உண்மை, கூகுளுக்கு அடுத்து உலகின் பெரிய சர்ச் இன்ஜினாக திகழ்ந்து வருகிறது யூடியூப். இது பிங், யாகூ போன்றவற்றை எல்லாம் பின்னுக்கு தள்ளியது. எட்டாவது உண்மை, யூடியூபில் டு the Harlem ஷேக் என சர்ச் செய்து பாருங்கள். யூடியூப் உங்களை ஒரு நொடி ஆச்சரியப்படுத்தும். ஒன்பதாவது உண்மை, யூடியூபில் மிகவும் அன்லைக் செய்யப்பட்ட காணொளி ஐஸ்டின் பைபரின் பேபி பாடல்தான். இதற்கு அறுபத்தி நான்கு லட்சம் பேர் அன்லைக் செய்திருக்கிறார்கள். பத்தாவது உண்மை, யூடியூபின் மிக பிரபலமான ஆயிரம் காணொளிகளில் அறுபது சதவீதமான காணொளிகள் ஜெர்மனியில் தடை செய்யப்பட்டவை. பதினொன்றாவது உண்மை, யூடியூபில் அதிகமாக சர்ச் செய்யப்பட்ட பயிற்சி என்னவென்று சொன்னால் முத்தமிடுவது எப்படி என்பதுதான். யூடியூப் இதுவரை காலமும் ஓர் சர்ச் இன்ஜினாக நீங்களும் பயன்படுத்தி இருப்பீர்கள். ஆனால் இந்த உண்மைகள் தெரிய உங்களுக்கு வாய்ப்பில்லை. யூடியூபில் இருக்கின்ற மறைந்து கிடக்கின்ற நீங்கள் அறியாத உண்மைகள் சிலவற்றை இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். யூடியூப் பற்றி அறியாத உண்மைகள் பலவற்றை நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.